வணக்கம். பாய்மொழி இதழில் வெளிவந்த தஞ்சை வியாசன் எழுதிய நம்பியாண்டார் நம்பியும் நாதமுனிகளும் கட்டுரை. ஒரு மக்களின் பண்பாடு அங்குள்ள நிலத்தின் பார்ப்பட்டது. நம் தமிழ்நாட்டில் பொழியும் வடகிழக்கு பருவமழையானது சில ஆண்டுகள் நன்கு பொழிந்து நாட்டை வளமாக்கும், சில ஆண்டுகள் பொய்த்து வறட்சியை கொடுக்கும். வள்ளுவரும் இது குறித்தே கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்பாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை என்றார். அதுபோலவே நம் தமிழும் சீராக வளர்ந்ததன்று, சில நேரங்களில் வளர்ச்சி குன்றி காணப்படும். அப்போது திருவள்ளுவர், இளங்கோ, கம்பர், பாரதி போன்ற மகாகவிகள் தோன்றி தமிழை உச்சாணிக்கு கொண்டு செல்வார்கள். இவற்றையெல்லாம் விட அவர்கள் அளித்த கொடையை நாம் எவ்வாறு பாதுகாத்தோம்? சங்ககால அதற்கு முந்தைய நூல்கள் எங்கே? அவை கடல்கோளில் கபடாபுரத்தோடே போயிற்று. அடுத்து களப்பிரர் காலம் இருண்ட காலம் என்போம். 17, 18, 19, 20ஆம் நூற்றாண்டுகள் அப்போது அந்நியர் ஆண்டதால் காவியங்கள் தோன்றவில்லை. மேலும் வளையாபதி, குண்டலகேசி ஆகியவற்றையும் இழந்தோம். இதெல்லாம் சரி, தேவாரம், ஆழ்வார் பாசுரங்கள் ஆகியவை நம் தமிழ் மன்னர் காலத்திலேயே மறைந்தது. ஏன் என்றால் நம்மிடம் பதில் இருக்காது. அவ்விதம் மறைந்த தமிழ் மறைகளை தேடி முறைப்படுத்தி தொகுத்த இருவர் குறித்து காண்போம். சில விஷயங்களில் உள்ள அபூர்வ ஒற்றுமை நமக்கு வியப்பை தரும் அல்லவா? கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் மூவரும் திருவாரூரில் பிறந்தவர்கள். அதுபோல தேவார திருமுறைகளை தொகுத்தளித்த நம்பியாண்டார் நம்பியும் நாலாயிரத்தை நமக்கு தொகுத்தளித்த நாதமுனிகளும் சிதம்பரத்தை அடுத்து காட்டுமன்னார் கோயில் பகுதியை சார்ந்தவர்கள். மேலும் சமகாலத்தவர்கள். பேராசிரியர் கல்கி தம் பொன்னியின் செல்வன் நாவலில் நம்பியாண்டார் நம்பி செம்பியன் மாதேவி அவர்களை சந்தித்து திருப்பணிகள் குறித்தும் திருமுறைகளை தொகுப்பது குறித்தும் ஆலோசித்தது போலவும், அதேபோல் நாதமுனிகள் சிறுவனாய் இருந்தபோது வீரநாராயணபுரம் கோவிலில் ஆழ்வார்க்கடியான் நம்மாழ்வார் பாடிய பாசுரங்கள் சிலவற்றை கேட்டு அனைத்து பாசுரங்கள் குறித்து விசாரித்தார் என்றும் நயம்பட காட்சிகள் அமைத்திருப்பார். தொகுப்பாளர் பணியானது மிகவும் கடினமானது. நூல்களை தொகுப்பவர்கள் காலவரிசையை மாறாமலும் பாடபேதங்கள் இல்லாமலும் வட்டார வழக்கு ஆகியவற்றை தெரிந்தும் தெளிந்தும் செயலாற்ற வேண்டும். அவ்வகையில் இவ்விருவர் பணிகளும் மகத்தானது. நம்பியாண்டார் நம்பி காட்டுமன்னார் கோயிலை அடுத்த திருநாரையூரில் சிவாச்சாரியார் குலத்தில் பிறந்தவர். சிறு வயதிலேயே பொல்லா பிள்ளையாரின் அன்பை பெற்று அவருக்கு செல்ல பிள்ளையானவர். அடியார்கள் கடவுளால் ஆட்கொள்ளப்படுவார்கள். ஆனால் இவர் தமது நிஷ்கலங்கமில்லாத அன்பினால் ஆண்டவரையே ஆட்கொண்டதால் நம்பியாண்டார் நம்பி எனப்பட்டார். அவர் காலத்தில் தேவார திருப்பதிகங்கள் சில அங்கங்கே பாடப்பட்டு வந்தன. முழுமையாக எங்கே கிடைக்கும் என்று தேடினார். கிடைக்கவில்லை. விடுவாரா நம்பி? பிடிவாதக்காரராயிற்றே, பிள்ளையாரையே உண்ண வைத்தவர் அல்லவா? அங்கங்கே விசாரித்தார். அவை தில்லையில் தீட்சிதர்கள் பொறுப்பில் இருப்பதை அறிந்தார். சிவபாத சேகரனாகிய ராஜராஜனின் பேருதவியுடன் அவற்றை தொகுக்கத் தொடங்கினார். தேவார பாடல்கள் அனைத்தும் பத்து பத்தாக அமைக்கப்பட்டு பதிகங்கள் எனப்படும். எனவே ஒரு பாடல் குறைந்தாலும் தெரிந்துவிடும். மூவர் பாடல்களில் யார் பாடியது என்று தெரிவதற்கு நல்ல பரிச்சயம் வேண்டும்.
ஞானசம்பந்தர் பாடல்கள் இசையுடன் தாளக்கட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்பர் சுவாமிகள் பாடல் உருக்கமாக இருக்கும். சுந்தரர் பாடல்கள் இறைவனோடு நேரில் பேசுவது போல இருக்கும். இவற்றையெல்லாம் நன்கு ஆராய்ந்து அறிஞர்களுடன் விவாதித்து அனைத்தையும் தொகுத்தார். இவற்றுடன் மாணிக்கவாசகரின் திருவாசகம் மற்ற சிவனடியார்கள் பாடிய பாடல்கள் அனைத்தையும் தொகுத்து முறைப்படுத்தினார். தேவார பகிதங்களுக்கு பண்கள் அமைத்தார். அனைத்தையும் முடித்துவிட்டு திருமுறை கண்ட சோழனின் மூலம் சைவக்குரவர்கள் நால்வருக்கும் திருமேனிகள் அமைத்து திருமுறை கண்டதை சிதம்பரத்தில் ஒரு பெருவிழாவாக கொண்டாட செய்தார். எண்ணி எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். நாதமுனிகள் வைணவ ஆச்சாரியர்களில் முதன்மையானவர். உடையவரின் குருவான ஆளவந்தார் இவரது பெயர். இவர் இயற்பெயர் அரங்கநாதன். இளம் பிராயத்தினராய் இருந்தபோது வீரநாராயணபுரம் பெருமாளை தரிசிக்க வந்த சேவார்த்திகள் நம்மாழ்வாரின் திருவாய்மொழியிலிருந்து ஒரு 10 பாடல்களை பாடினர். நம்மாழ்வார் விவரமானவர். பிற்காலத்தில் என்ன நடக்கும் என்று தெரிந்து ஆங்காங்கே குருகூர் சடகோபன் சொன்ன ஆயிரத்தில் இவை பத்தும் என்று தாம் 1000 பாடியதை குறிப்பிட்டுள்ளார். இப்பாடல்களை கேட்ட நாதமுனிகள் மீதமுள்ள பாடல்கள் தெரியுமா என்று அவர்களை கேட்க அவர்கள் தெரியாது, ஒருவேளை திருக்குருகூர் சென்றால் கிடைக்கலாம் என்று கூறினார்கள். 10 பாடல்களை கேட்டு சொக்கிப்போன நாதமுனிகள் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபனின் அனைத்து பாடல்களையும் அறிந்து கொள்ள திருவுள்ளம் கொண்டார். திருக்குருகூர் சென்றார். அங்கு அவருக்கு ஏனைய 11 ஆழ்வார்கள் பாடிய பாடல்களும் கிடைத்தன. 3776 பாடல்கள் பண்ணமைக்க தகுந்தன. மற்றவை இயற்பாக்கள். அவற்றிற்கு பண்ணமைத்ததோடு அபிநய பாவங்களைச் சேர்த்து தன் மருமக்கள் இருவருக்கும் கற்பித்தார். அவர்கள் மேலகத்து ஆழ்வார், கீழகத்து ஆழ்வார் என அழைக்கப்பட்டனர். அவர்கள் வழி வந்தவர்களே இன்றைய அரையர்கள். ஆண்டாள் பாடல்களுக்கு வாழ்த்துப்பாவாக வரும் தனியன் ஒன்றில் திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே என்று ஆண்டாள் 173 பாடல்கள் பாடியுள்ளது குறிப்பிடப்பட்டிருக்கும். அவற்றை தேடி எடுத்து படிக்கவும் பாடல்கள் விடுபடாமல் இருக்கவும் இவ்வாறு குறிப்பிடுகிறார்கள் போலும். புராணத்தில் குதிரைமுக அரக்கன் 4 வேதங்களையும் கவர்ந்து சென்று பாதாள உலகில் மறைத்து வைத்து விடுவான். திருமால் மச்ச அவதாரம் எடுத்து அரக்கனை அழித்து வேதங்களை மீட்பார். இது ஒரு முறைதான். ஆனால் தமிழ் நூல்களுக்கு எத்தனை அவதார புருஷர்கள் வரவேண்டியிருந்தது? ஓலைச்சுவடி காலம் போய் அச்சுநூல் காலமும் வந்தது. தமிழ் நூல்கள் மண்ணிலும் இருட்டறையிலும் பதுங்கின. உ.வே.சா. அவதரித்து அவற்றை சேகரித்து அச்சிட்டு பொதியமலை தமிழ் உள்ளவரை வாழி என்று பாரதியிடம் வாழ்த்து பெற்றார். நாமும் நம் பங்கிற்கு மகாகவியின் படைப்புகள் சிலவற்றை தொலைத்துவிட்டு தேடிக் கொண்டிருக்கிறோம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழ்.